ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. அடலருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருவிற் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபடனப்படுகுட்டுடல் சர்க்கரை முக்கியகை கடதடக் கும்பக் களிற்றுக்கு இளைய களிற்றினையே. பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவிமேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றைப் புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரனே. அழித்துப் பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்து புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்திற் சுருக்கிட்டிழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. தேரணியிட்டு புறமெரித்தோன் மகன் செங்கையில் செங்கையில் வேற்கூரணியிட்டணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உனதாள் சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான் சென்று தேவருய்ய சோரனிட்டூரனை சூரனை காருடல் சோரிகக்க கூற கட்டாரி இட்டோர் இமைப்போதினில் கொன்றவனே. ஏ.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டிலேறி அறுவர் கொங்கை விரும்பி கடலழ குன்றழச் சூரழ விம்மியழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்றோதும் குவலயமே. பெரும்பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்ததன்றே கரும்பும் துவர்த்துச் செந்தேனும் புளித்தர கைத்ததுவே. சலத்தில் பிணிபட்டு சட்டுக்கிரியைக்குள் சலத்தில் பிணிபட்டு அசட்டுக்கிரியைக்குள் தவிக்கும் எந்தன் உளத்தில் பிரமத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்துதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே. ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும்பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே. தேனென்று பாகென்று ஒமிக்குனா மொழி தெய்வ வள்ளிக்கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி என்று சரீரி என்றே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மாயிருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
ஓம் சரவண பவ.